ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி யூனிவர்ஸ் உங்களுக்கு கொடுக்குற லவ் மெசேஜ் என்ன, உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப் பற்றி யூனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, யூனிவர்ஸ் உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப் பற்றி என்ன சொல்கிறாங்க, உங்களுக்கான காதல் மெசேஜ் என்ன, யூனிவர்ஸ் என்ன கார்டு கொடுக்குறாங்கன்னு பார்க்கலாம். ஸ்ட்ரென்த் கார்டு வந்திருக்கு. ஓகே, ஸ்ட்ரென்த் கார்டை பொறுத்த வரைக்கும் உங்கள் காதல் வாழ்க்கையில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு வலிமையான ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்குது உங்களுக்கும் உங்கள் பர்சனுக்கும் இடையில. ஓகேவா? உங்களுடைய காதல் ரிலேஷன்ஷிப் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ரொம்ப நம்பிக்கையோடு இருக்கீங்க. உங்கள் பர்சன் கூட சின்ன சின்ன பிரச்சனைகள், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வந்தாலும் அதை தாங்கிக்கிற ஒரு பொறுமையும் மன வலிமையும் வந்து உங்ககிட்ட இருக்குது அப்படிங்கிறது இந்த கார்டு மூலயமா தெரியுது. இந்த இப்போதைய சூழ்நிலையில் வந்து நீங்கள் ரொம்பவே மெச்சூர்டாக வந்து ஹேண்டில் பண்ணிகிட்ருக்கீங்க எல்லாத்தையும் அப்படின்னு தெரியுது. உங்கள் பர்சன் ரொம்ப கோவப்பட்டாலும் அவங்களுடைய அவங்களுடைய மன உணர்ச்சிகள் எல்லாமே வந்து ஒரு பேலன்ஸ்டாக இருக்கும். அவங்க உங்ககிட்ட எவ்வளோ அட்ராக்ட் ஆனாலுமே அதை பெருசாக உங்ககிட்ட வெளிப்படுத்திக்க மாட்டாங்க. ஓகே, ஸோ இந்த ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் உங்களோட ஸ்ட்ராங் அந்த நம்பிக்கை தான் அழகு. ஓகேங்களா? நீங்கள் எவ்வளவு நம்பிக்கையோட எவ்வளோ சாஃப்டாக நீங்கள் ஹேண்டில் பண்ணுறீங்களோ உங்கள் பர்சனை, அதுதான் இந்த காதலை வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகும், ஸ்ட்ராங் ஆக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, திருமண வாழ்க்கை அப்படின்னு பார்த்தோம், நீங்கள் மேரிட் கப்புள்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா இந்த ஸ்ட்ரென்த் கார்டு வந்தது அப்படின்னா அது வந்து ஒரு ஒரு பெரிய பரிவு, ஒரு நல்ல ஒரு தாங்கிக்கிற சக்தி, இதையெல்லாம் மீன் பண்ணுறது. ஓகேவா? சில பேருக்கு வந்து லைஃப் பார்ட்னரால் மன அழுத்தத்தில் இருக்கலாம், இல்லை லைஃப் பார்ட்னரே மன அழுத்தத்தில் இருக்கலாம். ஆனால் நீங்கள் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு தேர்ட் ஐ மாதிரி ஒரு ஒரு கைடன்ஸ் கொடுத்துக்கிட்டே இருப்பீங்க, ஒரு கைடாக இருப்பீங்க. ஓகேவா? இது வந்து உங்கள் பார்ட்னரை நீங்கள் மாற்ற ட்ரை பண்ணாமல் அவரை அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கிற ஒரு ஒரு எனர்ஜி கார்டு. ஓகேவா? உங்களோட பாசம், நீங்கள் அவங்க தப்பு பண்ணியிருந்தாலும் அதை மன்னிக்கிறது, உங்களோட பொறுமை, இதெல்லாம் தான் வீட்டில் வந்து ஒரு அமைதியை கொண்டு வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ரிலேஷன்ஷிப் வந்து ஒரு லாங் ரிலேஷன்ஷிப். ஓகேவா? ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும் ரெண்டு பேருக்குள்ளேயும் சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, இதுவே நீங்கள் நோ கான்டாக்ட் சுச்சுவேஷனில் இருக்கீங்க அப்படின்னா, இப்போல்லாம் பேசாமலோ இல்லை வந்து ஒரு டிஸ்டன்ஸ்லேயோ இருந்தீங்க அப்படின்னா இந்த ஸ்ட்ரென்த் கார்டு சொல்கிறது அவங்களும் உங்களை நினச்சி அந்த நினைவுகளை தாங்கிட்டு இருக்காங்க, இந்த பிரிவை தாங்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான். ஆனால் ரெண்டு பேருமே உங்களோட ஈகோவை கண்ட்ரோல் பண்ணிக்க வேண்டிய சுச்சுவேஷன் வந்திருக்கு. ஓகேவா? இது வந்து ரீயூனியனுக்கும் சாத்தியம் அப்படிங்கிற ஒரு கார்டு அப்படிங்கிறதுனால ஒரு பேஷன்ஸ் அண்ட் காம் எனர்ஜி இருந்தால் மட்டும்தான் ரீயூனியனுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? ஸோ உங்களோட சைலன்ஸ் அண்ட் எமோஷ்னல் பேலன்ஸ் தான் அவங்கள திரும்பவும் உங்ககிட்ட இழுத்துட்டு வரும்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அவங்க மனசில் இன்னுமே வந்து நீங்கள் அவங்கள லவ் பண்ணுறீங்க, அவங்களுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க, இன்னமும் அவங்க மனசு உங்களுக்காக தான் காத்துட்ருக்கு அப்படிங்கிற எண்ணம் இருக்குது. ஓகேவா? சீக்கிரமாகவே அவங்க வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த கார்டு மூலயமா யூனிவர்ஸ் நமக்கு சொல்கிற மெசேஜ். Okay, thank you.